கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஆமே அதனுடைய பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமை ஒரு நல்ல மகிமையான ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறார். நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமை இன்றைக்கு ஆமை கர்த்தரை ஆமை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எந்தெந்த விஷயங்களுக்காக நீங்கள் நம்பிக்கையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போவதில்லை. ஆண்டவர் அந்த ஜெபிக்கிற காரியத்துல நிச்சயமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். பிள்ளைகளுடைய கல்விக்காக ஜெபிக்கிறீர்களா? வேலைக்காக ஜெபிக்கிறீர்களா? ஆமை பிள்ளைகளுடைய திருமண காரியத்திற்காக ஜெபிக்கிறீர்களா? குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கிறீர்களா? ஊழியத்திற்காக ஜெபிக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்தெந்த காரியத்தை தேவ ஜனமே நம்பிக்கையோடு கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிக்கிறீங்களோ, நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கையை வீண்மா வீணாய் போவதற்கு நம்முடைய தேவன் அனுமதிக்க மாட்டார். ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் ஸ்தோத்திரம். வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தரை யாரெல்லாம் ஆமை நம்பி நம்பிக்கையோடு செயல்பட்டார்களோ அவர்களுடைய நம்பிக்கை ஆமை ஒருபோதும் வீணாய் போவதற்கு தேவன் அனுமதிக்கவில்லை. தாவீதை பாருங்கள். தாவீதினுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள், நெருக்கங்கள், ஆனாலும் அவன் கர்த்தரை நம்பி இருந்தான். கர்த்தரை நம்பி திடனாய் இருந்தான் என்று பைபிளில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை நம்பி திடனாய் இருந்ததுனால ஆண்டவருடைய நம்பிக்கையை வீணாய் போக அனுமதிக்கவில்லை. ஆமீன். நிச்சயமாய் இன்றைக்கு இந்த காலை வேளையில நீங்க கர்த்தருடைய சமூகத்துல நம்பிக்கையோடு இருக்கிற விஷயங்களை ஆண்டவர் வீணாய் போக அனுமதிக்க மாட்டார். நிச்சயமாய் இந்த நாட்களில ஆண்டவர் உங்கள் குடும்பத்துல ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசிக்கிறீர்களா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே ஆமீன் ஸ்தோத்திரம், நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி ஆண்டவர் ஒவ்வொருவருடைய ஆண்டவரே ஆண்டவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபிக்கிற விஷயங்கள் மேல ஆண்டவருடைய கிரியை வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். தேவைகள் சந்திக்கப்படட்டும். இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வுல மகிழ்ச்சியானதா இருக்கட்டும். கர்த்தருக்குள் தம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க பரிசுத்த ஆண்டவர் கிருபை செய்யுங்க. ஆண்டவர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.